தவெக தலைவர் விஜயோட கரூர் பிரச்சாரத்துக்கு ரெண்டு இடத்த தேர்வு செஞ்சிருந்தாங்க. ஆனா ரெண்டு இடத்துக்கும் அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி காவல்துறை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பெரிய கேள்விக்குறியா எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னா, கரூர்ல பிரச்சாரம் செய்யறதுக்காக தவெக தரப்புல இருந்து காவல்துறைக்கு கடிதம் கொடுத்து மனு கொடுத்திருந்தாங்க. அந்த ரெண்டு இடத்துலயுமே எங்களால அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம், அந்த ரெண்டு இடத்துலயுமே மக்கள் அதிகமா கூடுவாங்க. அதாவது சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால மக்கள் அதிகமா கூடுற இடம், போக்குவரத்து நெரிசல் அதிகமா ஏற்படும். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்பட ஏற்பட்டா கூட அந்த இடத்துல திடீர்னு ஆம்புலன்ஸோ இல்ல அவசர ஊர்திகளோ வேற எதுவும் வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுமதி தர்றதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலா நாங்க வேற ஒரு இடத்த தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு தவெகனர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேற ஒரு இடம் நீங்க சொல்ற இடங்கிறது அங்க ஆஹ் ரசிகர்களா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த இடத்துல நின்று கூட்டமா நிறைய பேர் வந்து ஒரே இடத்துல வந்து குவியறது, குவிஞ்சு ஆஹ் விஜயை பாக்குறதுக்கு அங்க ஒரு சிரமம் அதிகமா ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல அவங்க வந்து தவெக தரப்புல எந்த ஒரு முடிவும் எடுக்கவே இல்லை. பிரச்சாரம் எங்க நடக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இழுபறியாவே போயிட்டு இருக்கு.